தினமும் குடிக்கும் டீ சிறுநீரகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? நான் டாக்டர் கஞ்சன். இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன், சிறுநீரக நோயாளிகள், குறிப்பாக நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் டீ குடிக்கலாமா அல்லது குடிக்கக்கூடாதா என்பதை. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் போல சிறுநீரகத்தின் வேலை எது என்றால் அது நம் இரத்தத்தை வடிகட்டுவது, அதே சமயம் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் வைட்டமின் டியை செயல்படுத்துவது. இது உங்கள் எலும்புகளில் கால்சியத்தை உறிஞ்ச உதவுகிறது. இதனால் உங்கள் எலும்புகள் வலுவாக இருக்கின்றன. இதற்கு பிறகும் சிறுநீரகத்தின் வேலையாக திரவம் மற்றும் மின்சார உப்புகளை சமநிலைப்படுத்துவதும் மேலும் சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்தியை செய்வதும் உள்ளது. ஆனால் சிறுநீரகம் எந்த காரணத்தினாலும் பாதிக்கப்படும் போது விசேஷமாக கவனிக்கப்பட்டுள்ளது 80 முதல் 90% காரணமாக இருப்பது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவுதான். இதற்கு பிறகு உங்களுக்கு ஏதேனும் தானாக ஏற்படும் நோய் இருந்தால், உதாரணமாக அல்ஜெரியன் நெஃப்ரோபதி அல்லது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் ஏற்பட்டிருந்தால், அல்லது உங்களுக்கு மரபணு சிக்கல் இருந்தால், உதாரணமாக பிகேடி, அதாவது நாம் போலிசிஸ்டிக் கிட்னி நோய் என்று அழைப்பது, இதுவும் ஒரு காரணமாகும். இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கிறது, கெடுக்கும், குழப்பம் ஏற்படுத்தும். இதன் காரணமாக உங்களுக்கு யூரியா அதிகரிப்பது, கிரியேட்டினின் அதிகரிப்பது போன்றவை காணப்படுகின்றன. அதேபோல் எலக்ட்ரோலைட்கள், உதாரணமாக பொட்டாசியம், சோடியம் ஆகியவை அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. அவையும் குழப்பம் அடைந்துள்ளன. அப்படியென்றால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி, குறிப்பாக நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர், அவர்களுக்கு தேநீர் குடிக்கலாமா அல்லது குடிக்கக்கூடாதா? இப்பொழுது குளிர்காலம். இந்த பருவத்தில் அதிகமானோர் சூடான தேநீரை மிகவும் விரும்புகிறார்கள். தேநீர் கிடைத்தால் என்ன அருமை! ஆனால் இங்கே ஒரு கேள்வி எழுகிறது, நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட சிறுநீரக நோயாளிகளுக்கு தேநீர் பயனுள்ளதாக இருக்குமா அல்லது இல்லையா? தேநீரில் கஃபீன் உள்ளது. கஃபீன் உங்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். யாருடைய சிறுநீரகம் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு நான் கண்டிப்பாக பரிந்துரைக்கிறேன், நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. ஏனெனில் நீங்கள் தேநீர் குடிக்கும் போது உங்கள் இரத்த அழுத்தம் மெதுவாக அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. பிறகு நீங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு உங்கள் கிரியேட்டினின் 2 இருந்தது என்றால், ஒரு மாதம் கழித்து அது நேரடியாக 3 அல்லது 4 வரை சென்றுவிட்டதை பார்க்க முடியும். அதனால் உங்கள் சிறுநீரகம் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. தேநீரில் இதற்கு மேலாக பொட்டாசியம் கூட உள்ளது. நீங்கள் ஒரு நாளில் 3 முதல் 4 கோப்பை தேநீர் குடித்து வந்தால் இது உங்கள் பொட்டாசியத்தை அதிகரிக்கவும் செய்யும். மேலும் உங்கள் பொட்டாசியம் அதிகரித்திருப்பதை பார்க்க முடியும்.
இதனால் இதய துடிப்பு வேகமாகும். எனவே நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. இதற்கு பிறகு தேநீரில் ஆக்சலேட் உள்ளது. இது சிறுநீரக கற்களை ஏற்படுத்தும். மேலும் எவருக்கு சிறுநீரகங்களில் மீண்டும் மீண்டும் கற்கள் உருவாகின்றன அவர்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. நீங்க தேநீர் குடிக்கணும்னால் கூட ஒரு கோப்பை மட்டும் குடிக்கலாம். அதாவது 100 ml முதல் 120 ml வரை. இது உங்களுக்கான தகவல். குறைந்த சர்க்கரை, குறைந்த பாலை கொண்ட தேநீர் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் அதிக அளவில் தேநீர் குடித்தால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படலாம். மேலும் அதிக அளவில் தேநீர் குடிப்பவர்களுக்கு அதிகமாக வீக்கம் ஏற்படும் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதோடு நோயாளிக்கு மூச்சு திணறலும் ஏற்படும். ஆனால் நம் சிறுநீரகங்களில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நம் முழு உடலும் பாதிக்கப்படும். அதனால் பெரும்பாலான நோயாளிகள் எப்போதும் கேட்கும் மிகப்பெரிய கேள்வி, ஒப்பிடியில் கூட கேட்கின்றனர், ஆன்லைனிலும் நோயாளிகள் கேட்கின்றனர், இங்கே வரை நமக்கு கருத்துக்களில் கூட கேட்கின்றனர், நாம் தேநீர் குடிக்கலாமா என்று. குறிப்பாக குளிர்காலத்தில் இந்த கேள்வி நிபுணர்களிடம் அடிக்கடி கேட்கப்படுகிறது. எனவே ஒரு சிறுநீரக நோயாளி அவர்களின் கிரியாட்டினின் அளவு மிகவும் அதிகமாக இருந்தால், பொட்டாசியம் அதிகமாக இருந்தால், உங்கள் அனைத்து பராமீட்டர்களும் அதிகமாக இருந்தால் நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. உங்களுடைய பராமீட்டர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால், 2 அல்லது 3 என்ற அளவில் இருந்தால் நீங்கள் ஒரு கப் தேநீர் குடிக்கலாம். ஒரு நாளில் வெறும் ஒரு கப் தேநீர் மட்டுமே. நீங்கள் 2 அல்லது 3 கப் தேநீர் குடித்தால் அது உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கக்கூடும். சிறுநீரக செயல்பாடு மீண்டும் பாதிக்கப்படலாம். எனவே உங்களுக்கு எல்லாம் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏன் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தேநீர் குடிக்கக்கூடாது மற்றும் எந்த காரணத்தினால் குடிக்கக்கூடாது என்பதையும் இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.